Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ கோலா உருண்டை அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம மேலே தோல் உரிச்சிட்டு அதில் இருக்கிற பூவெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இப்போது அந்த பூவில் இருக்கிற நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதை வந்து நம்ம எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். பாருங்கள், எல்லாமே எடுத்து நல்லா அதை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு எடுத்தோன்னா அது ஃபுல்லாக சீக்கிரமாக வந்துடும். பாருங்கள், நல்லா எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாகவே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் அப்படி வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் 500 ml தண்ணி ஊற்றிட்டு தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வாழைப்பூவை வந்து இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இதை ஒரு 10 நிமிஷம் வந்து வேக விடணும். பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியை வடிகட்டி நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போது இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துடணும். அதில் 25 கிராம் பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் 1, ஏலக்காய் 1, பட்டை 2, கிராம்பு 2, துருவிய தேங்காய் கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு வந்துட்டு பூண்டு வந்து ஒரு ரெண்டு பல், இஞ்சி வந்து ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்கு இல்லையா, அது வந்து கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கணும். ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அது கூடவே 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே மிளகு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். அது கூடவே இன்றைக்கி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை வந்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். நம்ம வந்து ரொம்ப பைன் பேஸ்ட்டாக அடிக்காமல் நம்ம நார்மலாக வந்து கரெக்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள், அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூடவே நம்ம வந்து அரிசி மாவு 2 டீஸ்பூன், சோள மாவு 20 கிராம், கொஞ்சமாக கலர் பொடி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கு ஒரு பேனில் 500 ml oil ஊற்றி ஆயில் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருண்டையை வந்து நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணணும். அதுக்கு அடுப்பு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ரெண்டு சைடுமே நல்லா நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டு நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தோன்னா நமக்கு சுவையான வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.